வணக்கம். நான் தான் மரம் பேசுகிறேன். கிளி வளர்த்தேன், பறந்து விட்டது. அணில் வளர்த்தேன், ஓடிவிட்டது. மரம் வளர்த்தேன், இரண்டும் திரும்பி வந்து விட்டது என்று அப்துல் கலாம் ஐயா அவர்கள் என்னை பற்றி கூறியுள்ளார். மரம் இயற்கையின் வரம். மனிதர்களே, மரமாகிய நான் நிழல் மழையை தருகிறேன், காய்கனிகளை தருகிறேன். மண்ணில் வேரோடு இருப்பதால் மண்ணரிப்பை தடுக்கிறேன். விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் வாழ்விடமாக திகழ்கின்றேன். ஆனால் மனிதர்களே, நீங்கள் எங்களை தொழிற்சாலைகள் அமைத்தல், சாலைகள் அமைத்தல் போன்ற பல காரணங்களுக்காக அழிக்கின்றீர்கள். எங்களை அழிப்பதால் காலநிலை மாற்றம், பூகோள வெப்பமயமாதல், கடல் மட்ட உயர்வு போன்ற பல பிரச்சனைகள் வருகின்றன. இது பூமிக்கும் உயிரினங்களுக்கும் நல்லதல்ல. எனவே நீங்கள் அழிக்காது பாதுகாக்க வேண்டும். மனிதர்களே, உலகம் செழிக்க உங்கள் சந்ததிகளை வாழ இனியாவது திருந்துங்கள். மனித வளம் காக்க இயற்கை வளம் பேணுங்கள். மரங்களை வளர்த்து இப்பூமியை பசுமையானதாக மாற்றுங்கள். எங்களை பாதுகாத்து பூமியை காப்பாற்றுங்கள். மரம் இயற்கையின் கடவுள், மனிதனின் உயிர் மூச்சு, மழையின் தாய், நிழல் தரும் தேவதை. மரம் நடுங்கள். மரம் செழித்து மழை பொழித்து பூமி மகிழ கைகோருங்கள். நன்றி, வணக்கம்.